அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to Raasi Galata. இன்றைக்கி நம்மளோட ராசி கலாட்டாவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டு ஃப்ரீசர் இது போல் பனிமலை மாதிரி அப்படியே ஐஸ் ஃபுல்லாக கட்டிகிட்டு இருந்தாலும் 5 செகண்டில் நம்ம வந்து இதை எப்படி கரைச்சி எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வீடியோ வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணி விடலாமே அப்படின்னு கேட்கலாம். ஆனால் ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணி விடுறதோட இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். 5 செகண்டில் ஐஸ் வந்து கரைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு தேவையான சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு 7 டிப்ஸும் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒன்று ஒன்று ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டிப் நம்பர் 1 என்னென்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போகிற இது போல் ஒரு பாட்டிலை வந்து கொஞ்சமாக கம்ஃபர்ட்டை வந்து ஆட் பண்ணிவிட்டு அந்த பாட்டில் ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி வச்சிட்டோம் அப்படின்னா அதை வந்து நம்ம நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம். நம்ம வீட்டில் என்ன நான்வெஜ்லாம் செஞ்சோம் அப்படின்னா அந்த கிச்சன்லேருந்து ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் அந்த சிங்க்கு கிட்ட வரும். அப்போல்லாம் வந்து இந்த ஸ்ப்ரே வந்து கொஞ்சம் தெளித்து விட்டலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டு ஸ்க்ரீன்லலாம் கூட கொஞ்சமாக தெளித்து விட்டலாம். நம்ம வீட்டு பெட்டில் எப்போனா ஊச ஸ்மெல் வந்துச்சுன்னா கூட இந்த கம்ஃபர்ட் தண்ணியை நீங்கள் தெளித்து விட்டலாம். நெக்ஸ்ட்டு டிப் நம்பர் 2 என்னென்னு பார்க்கலாமா? நம்ம வீட்டு ஃபோனோட டிஸ்பிளேயில் பார்த்திங்கன்னா ரொம்ப அழுக்காக தூசியாக இருந்துச்சுன்னா கவலையே படாதீங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டால்கம் பவுடர் இருந்தால் எடுத்து கொஞ்சம் கொட்டி விட்டுட்டு நல்லா டிஸ்பிளேயில் வந்து தேய்ச்சி கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளோட டிஸ்பிளே வந்து நல்லா ஸ்மூத்தாக வேலை செய்யும். அது மேலே வந்து ஒரு மாதிரி ஃபிங்கர் பிரிண்ட் வச்ச மாதிரி கரக்கரியாக இருக்கும்ல, அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்ல புது டிஸ்பிளே மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஃபோனை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டிப் நம்பர் 3 என்னென்னு பார்க்கலாமா? நம்ம வீடுங்களில் இது போல் உட்டன் கரண்டிலாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த கரண்டியை வந்து நல்லா ஒரு துணி போட்டு கவர் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் வந்து இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜோடைய இது போல் பெல்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய தூசு வந்து படிஞ்சு போயிருக்கும். அந்த தூசி எல்லாத்தையுமே வந்து சூப்பராக க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு இந்த உட்டன் கரண்டியை வச்சு நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா டக்குன்னு எல்லா தூசியும் வந்து நம்ம என்ன பண்ணிடலாம், க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நம்ம இது போல் நிறைய தூசு சேர்ந்துச்சு அப்படின்னா நம்ம ஃப்ரிட்ஜு வந்து ஒழுங்காக லாக் ஆகாது. லாக் ஆகலைன்னா நம்மளுக்கு வந்து நிறைய கரண்ட்டு பில் வந்து வரும். நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம ஃப்ரிட்ஜை வந்து இது போல் இந்த ஃப்ரிட்ஜோட பெல்ட்டில் வந்து நம்ம இது போல் க்ளீன் பண்ணி விட்டுட்டோம், அதில் வந்து எந்த ஒரு தூசம் எந்த ஒரு அழுக்கு எதுவும் சேராமல் இருந்துச்சுன்னா நம்ம ஃப்ரிட்ஜ் வந்து ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். டிப் நம்பர் 4 என்னென்னு பார்க்கலாமா? நம்ம வீட்டில் கேஸ் வந்து ஒழுங்காக எரியலைனா ஒன்று என்ன பண்ணுவோம்னா பர்னரை க்ளீன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுவோம்னா அந்த கேஸ் வர ஹோல்ஸை வந்து கிளியர் பண்ணி விடுவோம். ஆனால் இந்த விஷயத்தை யாருமே பண்ண மாட்டோம். அதாவது என்னென்னா இந்த ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குது பார்த்திங்களா, அந்த கேஸ் வந்து நிற்கும் பார்த்திங்களா, அந்த இடத்துல நிறைய தூசு அடப்பு இருந்துச்சுன்னா கூட நம்ம கேஸ் வந்து ஒழுங்காக எரியாது. ஸோ ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா இது போல் ஈர துணி வச்சு நம்ம வந்து அதுக்குள்ளே இருக்க தூசு அழுக்கு எல்லாத்தையும் வந்து நம்ம தொடச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம கேஸை வந்து ஆன் பண்ணி காட்டுற பாருங்கள், நல்லா எவ்வளோ சூப்பராக எரியுதுன்னு உங்களுக்கே தெரியும். நீங்கள் எப்போல்லாம் வந்து இந்த கேஸை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி இந்த பர்னர்லாம் க்ளீன் பண்ணுறீங்களோ அப்போவுமே இந்த டியூபையும் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணி விடுங்க.
வாங்க டிப் நம்பர் 5 என்னென்னு பார்க்கலாமா? நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி இந்த டிப்ஸ் தான். நம்ம வீட்டு ஃப்ரீசரில் வந்து எவ்வளோ ஐஸ் கட்டி வந்து அப்படியே சும்மா கட்டிட்டு மலை மாதிரி, மலை பிரதேசம்லாம் எப்படி இருக்கும் அப்படியே கட்டி கட்டி அந்த மாதிரி இருந்தால் கூட இந்த ஒரு டிப்ஸ் போதும். நம்ம வீட்டில் வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் நல்லா தண்ணி வச்சு அதில் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பை நல்லா போட்டு அந்த உப்பு கரையணும். அதே மாதிரி தண்ணி வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். இந்த தண்ணியை வந்து நீங்கள் இந்த ஃப்ரீசருக்குள்ளே ஊற்றி விட்டீங்க அப்படின்னா நம்ம ஊற்றின வச்சுக்கே தெரியும் ஐஸ் எல்லாமே அப்படியே கரையும். ஒரு மாதிரி படப்படப்படன்னு அப்படியே அந்த உடையிற சவுண்ட் வந்து நமக்கு காதுலேயே கேட்கும். இப்போ பாருங்கள், அந்த ஊற்றின வீச்சுக்கு அப்படியே ஐஸ் கட்டிலாம் எப்படி கரைஞ்சி வருது. அப்புறம் ஒரு 10 நிமிஷத்துக்குலாமே நம்ம வீட்டு ஃப்ரீசர் என்ன ஆகிடும்னா ஒரு துளி ஐஸ் கூட இல்லாமல் சூப்பராக கரைஞ்சி வந்துடும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க டிப் நம்பர் 6 என்னன்னு பார்க்கலாமா? நம்மள நிறைய பேர் நம்ம வீட்டில் வயசானவங்கெல்லாம் இந்த போல் தண்ணி கேன் இருந்துச்சுன்னா தூக்கி வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக ஃபீல் பண்ணுவாங்க. அதுவும் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நவுத்திட்டு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி டைம்லனா இது போல் தண்ணி கேனை ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி நம்ம மாப்பில் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அந்த மாப்பை வந்து அப்படியே கையோடு இழுத்துக்கிட்டு போனோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த மூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தாலும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ண சொல்லுங்கள். டிப் நம்பர் 7 என்னென்னு பார்க்கலாமா? நம்ம குப்பை கூடையில் எப்போல்லாம் வந்து கவர் போடுறோமோ அப்போல்லாம் வந்து இது போல் கவரை நல்லா வந்து தேய்ச்சி கொடுத்துட்டு நம்ம வந்து போட்டோம் அப்படின்னா ஸ்டிப்பாக நிற்கும். நம்ம குப்பை கூடையில் எப்போவுமே இது போல் 2 கவர் போட்டுக்கலாம். ஒன்று வந்து மக்கும் குப்பை, இன்னொன்று மக்காத குப்பை. ஏன்னா நம்ம குப்பையை இது போல் தனித்தனியாக பிரித்து போட்டால் தான் நம்மளோட சந்ததிக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் 8 என்னன்னு பார்க்கலாமா? நம்மள பல பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ரிமோட்டோட செல்லோட பேக் சைடு வந்து கண்டிப்பாக இருக்காது. அவங்க எல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா இது போல் ரப்பர் பேண்ட் இருந்துச்சுன்னா எடுத்து நீங்கள் வந்து நல்லா டைட்டாக வந்து போட்டு விட்டுருங்க. ஒரு 3லேருந்து 4 ரப்பர் பேண்ட் வரைக்கும் கூட நீங்கள் போட்டு விடலாம். இதனால் 2 பெனிஃபிட்ஸ் என்னென்னா, ஒன்று வந்து அந்த செல்லு வந்து கழுண்டு வரவே வராது, ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம ரிமோட்டுக்கும் வந்து நல்ல ஒரு கிரிப்னஸ் கொடுக்கும். நம்ம ரிமோட்டை வந்து ஒரு ஸ்மூத்தான சர்ஃபேஸ் எல்லாம் நம்ம வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா வந்து சொயின்னு வலிக்கிட்டு வந்து கீழே விழும். அதுவே இது போல் ரப்பர் பேண்ட் போட்டு வச்சோம்னா நல்லா க்ரிப்பாக ஸ்டாண்டர்டாக ஒரே இடத்துலையே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வாங்க என்னோட டயட் சீரிஸ் டே 3 என்னென்னு பார்க்கலாமா? இன்றைக்கி காலைல வெயிட் செக் பண்ணும்போது 71.20 kgs இருந்தது. காலையில் ஏஞ்சோடனே ஃபஸ்ட்டு வந்து நான் எப்போவும் சொல்கிற மாதிரி சீரக தண்ணி, நெக்ஸ்ட்டு வந்து நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு சுட சுட குடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 10:30க்கெலாம் வந்து 2 இட்லி, கொஞ்சமாக வெஜிடபிள் ரைஸ் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சட்னி வந்து நான் எடுத்துக்கிட்டேன் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட். அதுக்கப்புறமா ஒரு 11:30க்கெலாம் பசி எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ கேபேஜ், கேரட், அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக குக்கும்பர், இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு சாலட் மாதிரி ரெடி பண்ணி இதில் வந்து கொஞ்சமாக சால்ட் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 11:30க்காக சாப்பிட்டு முடித்தேன். மத்தியானம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப்பு ரைஸு, தொட்டுக்கிறதுக்காக வந்து எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி ஆட்டுக்கால் குழம்பு தான் வச்சுருந்தாங்க. ஸோ அதே வந்து எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு நிறைய கேபேஜ் வந்து நான் எங்கள் மாமி வந்து முட்டை ஊற்றி பொரிச்சிருந்தாங்க. ஸோ நானே வந்து இந்த பெரிய கப் ஃபுல்லாக கேபேஜ் எடுத்துக்கிட்டேன். இதுதான் என்னோடய லன்ச். நெக்ஸ்ட்டு ஈவினிங் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கப்பில் வந்து டீ.
ஒரு சின்ன கிளாஸில் தான் வந்து டீ எடுத்துக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு டீ அவாய்ட் பண்ணணுன்னு தான் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நைட் டின்னருக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ஹெவியாக எதுவும் எடுத்துக்கல. இந்த பாசிப்பயிரை வெறும் உப்பு போட்டு மட்டும் நான் வேக வச்சு இதை வந்து ஒரு 7:30க்கெல்லாமே சாப்பிட்டு முடிச்சிடறேன். இன்றைக்கி காலையில் நான் வெயிட் செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா 70.25 இருந்துச்சு. அவ்வளோதான்.
இன்றைக்கி நம்மளோட ராசி கலெக்ஷன் வந்து இன்றைக்கான சூப்பரான அப்டேட்ஸை பார்க்கலாம். இந்த சூப்பரான குர்த்தி பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்து எந்த அளவுக்கு ரிச்சாக ப்ரீமியமாக கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. இதோட ஷாலும் பாருங்களேன் எந்த அளவுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 999க்கு கொடுத்துட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4லேருந்து 5 கலர் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. நம்ம வந்து எல்லாத்துக்குமே வந்து ஃப்ரீ டெலிவரி வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் வந்து இந்த சூப்பரான அனார்கலி தான். இந்த அனார்கலியில் வந்து 2 கலர் அவைலபிளாக இருக்குது. சைஸ் வந்து கிட்டத்தட்ட அப் டு 44 சைஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 1350 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் வித் ஃப்ரீ டெலிவரி. இதில் வந்து ஃபுல்லாகவே வந்து எம்ப்ராய்டிங் தான் வருது. அந்த ஷால்லையும் பாருங்கள் எந்த அளவுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. நெக்ஸ்ட்டு இந்த சூப்பரான டிராப்டு சாரீ தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த சாரியோட ஹைலைட்டே பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸ் தான். இந்த ப்ளவுஸ் வந்து அந்த அளவுக்கு கிராண்டாக இருக்குது. இந்த சாரீ வந்து சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நம்ம 1250 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட எல்லா கலெக்ஷனுக்குமே பார்த்திங்கன்னா ஃப்ரீ டெலிவரி தான் அவைலபிளாக இருக்குது. வாங்க நெக்ஸ்ட் கலெக்ஷன் என்ன பார்க்கலாம். இந்த கலெக்ஷன் வந்து சூப்பரான ஒரு அனார்கலி தான் வித் ஃபேண்ட்டோட வருது. ஃபேண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 1250 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டு இந்த சூப்பரான சாரீ தான். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 850க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சாரியில் வந்து சிங்கிள் கலர், அதாவது சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. இதில் என்ன ஒரு கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். மறக்காமல் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட ரெகுலர் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் குரூப், இன்ஸ்டாகிராம் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் மறக்காமல் போய் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளோட ரெகுலர் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கலாம். கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் ராஷி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. ஒன்று ஒன்று உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டைம் இருந்துச்சா செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.